உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். துலாம் ராசி சகோதர சகோதரிகளே, நில் கவனி செல் என்று உங்களுக்கு ஒரு கிளாஸ் எடுக்கணும் ரொம்ப நாளாக ஆசை. நீங்கள் பொதுவாகவே சிறு வயதாக இருந்தாலும் நெஞ்சம் நிமிர்ந்த நடை, நேர்கொண்ட பார்வை, கீழே விழுந்தாலும் மீசையில் மண் ஒட்டுவதில்லை என்பதற்கேற்ப ஆண் பெண் அடங்கல் இருவருமே ஒரே மாதிரியான மனிதர்கள். சித்திரை நட்சத்திரமாக இருக்கட்டும், அதே மாதிரி சுவாதி நட்சத்திரமாக இருக்கட்டும், விசாக நட்சத்திரமாக இருக்கட்டும், வெட்டொன்று சொல் இரண்டு என்று எந்த ஒரு விஷயங்களையும் பார்த்த உடனேயே ஆன் the ஸ்பாட்லேயே ஒரு முடிவு எடுக்கக்கூடியவர், ஒரு கெஸ் பண்ணக்கூடியவர். பார்த்த உடனே அவருடைய கேரக்டர் என்ன, எந்த மாதிரி நிலைப்பாட்டில் அந்த மனிதன் வருகிறான், உங்களை அணுகுகிறான், உங்களிடம் பேசுகிறான் என்பதை மிக தெல்ல தெளிவாக ஒரு அஸ்ட்ராலஜர் போன்றே அழகாக சொல்லிவிடுவீர்கள். இது நான் எனது அனுபவத்தில் கண்ட உண்மைகள். கால் நூற்றாண்டுகளாக உங்களை ஆய்வு செய்யும் பொழுது நில் கவனி செல் என்பதற்கு உதாரணமே நீங்கள் தான். எல்லா ராசிக்கும் எல்லா ராசிக்காரர்களும் ஒரே மாதிரி இருப்பதில்லை. இல்லை என்ன, இந்த வீடியோ பார்க்கும்பொழுது கொஞ்சம் உங்களை நீங்கள் இன்னமும் பாலிஷ் பண்ணிக்கிறதுக்கு உதவும். ஆல்ரெடி ஃபிக்ஸட், எதுவுமே நீங்கள் சீர்தூக்கி பார்ப்பது, பார்த்த பிறகு கொஞ்சம் கெஸ் பண்ணுறது, அதான் கவனிக்கிறது. உங்கள் ரூட்டுக்கு அது கிளியர் ஆச்சுன்னா டக்குன்னு இறங்கி சைடில் இறங்கிடுவீங்க. அப்படி இருக்கக்கூடியவர்கள் தான் நில் கவனி செல் என்ற நிகழ்ச்சிக்கு ஒரு பொருத்தமான மனிதர்கள் யார் என்றால் அது துலாம் ராசி சகோதர சகோதரிகள். அப்படி இருந்த உங்களுடைய நிலைப்பாடுகளிலே சில மாற்றங்கள் வருகிறது என்றால் அது காரண காரியம் இல்லாமல் இல்லை. துலாம் லக்னமாக இருந்தாலும் துலாம் ராசியாக இருந்தாலும் இந்த பதிவு உங்கள் அனைவருக்குமே பொருத்தமானது. உங்களுடைய லக்னமோ அல்லது ராசியோ கெட்டிருந்தால் நாம் நினைத்தது ஒன்று நடந்தது வேறாக இருக்கும் அல்லவா? உதாரணமாக என்ன தசாபுத்தி நடந்தாலும் கோச்சார ரீதியாக குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி என உங்களுக்கு சரியில்லை என்றாலும் யூடியூபர்ஸ் உங்களுடைய ராசிக்கு ஆகா ஓஹோ என்று இருக்கும் மிக அற்புதமான பண வெள்ளம் வந்து பண மூட்டை உங்களுக்கு வந்து கொண்டிருக்கும், அதிர்ஷ்ட லாட்டரி அடிக்கப் போகிறது என்று சொன்னாலும் அது ஏன் நடக்கவில்லை என்று யோசிக்கும் பொழுது உங்களுடைய லக்னத்திலிருந்து ராசி என்ற சந்திரன் 6, 8, 12 மறைந்திருந்தாலும் அதே மாதிரி உங்களுடைய ராசியினுடைய சந்திரனுடன் கேது சேர்க்கை, ராகு சேர்க்கை, சனி சேர்க்கை இருந்தாலும் உங்களுடைய துலாம் லக்னமாக இருந்து லக்னாதிபதி 6, 8, 12 மறைந்திருந்தாலும் புரியுதுங்களா? இந்த நில் கவனி செல் என்ற ஒரு கோட்பாட்டுக்குள்ளார நீங்க வந்துடணும். ஏன்னா திசாபுத்திகள் கெட்டிருந்தாலும் நல்ல திசாபுத்தி நடந்தாலும் நீங்கள் அனுபவிக்கக்கூடிய ஒவ்வொரு பலனையும் உங்களுடைய ராசியை தீர்மானிக்கிறது. லக்னம் என்பது கெஸ் பண்ணக்கூடியது, திட்டமிடப்படக்கூடியது லக்னம், செயலாக்கம் பெறுவது ராசி. அப்ப ராசியில் பொதுவாக இந்த மேசம் அப்படின்னு சொல்லக்கூடிய இதுதான் மேஷ புள்ளி. மேஷம் அதுக்கு நேரா 180வது டிகிரியில துலாம் ராசி வரும். இதிலிருந்து அரைவட்ட பூமி, இதிலிருந்து அரைவட்ட பூமி, இது ஒரு 180 டிகிரி, இது ஒரு 180 டிகிரி, டோட்டலாக பார்த்தீங்கன்னா 360 டிகிரி. இந்த 300 வானத்தை இப்படி அண்ணாந்து பார்ப்போமே ஆனால் நம்முடைய கண்ணுக்கு எட்டின தூரம் 0 பாயிண்ட்ல இருந்து 360 டிகிரி. அதுக்கு மேலே எத்தனையோ சூரிய குடும்பங்கள், எத்தனையோ சூரியன்கள் இருக்கிறாங்க. அது ஜீவராசிகள், மனிதர்கள் வசிப்பதில்லை என்பது விஞ்ஞான கோட்பாடு. அதில் தான் 30 30 பாகையும் ஒரு ராசியாக வரையப்பட்டு கண்டிப்பாக உங்களுக்கு மேசம் ரிஷபம் இந்த பக்கத்தில் 6 ராசி, இந்த பக்கம் 6 ராசி, 12 ராசி. அப்போ அந்த பூமியினுடைய நீள்வட்ட பாதையில் சரி சமமாக பிரிக்கக்கூடியது இந்த மார்ச் 21 செப்டம்பர், மார்ச் 23 செப்டம்பர் 21 வரும்னு நினைக்கிறேன். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஒன்று 21, இன்னும் 23. இது வந்து ரெண்டாக வெட்டும் புள்ளியாக அமைகிறது. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சூரியன் சம இரவும் சம பகலாகவும் இருக்கும். ஆக இது மாதிரி மேச ராசியிலும் துலாம் ராசியிலும் பிறக்கக்கூடிய ஆண் பெண் குழந்தைகளை நன்றாக கவனித்து பார்த்தீர்களேயானால் கரெக்டாக இருக்கும். நாம் என்ன பேசுறாங்களோ எதிரி அதுக்கு தகுந்த மாதிரி அதே மாதிரி திருப்பி பேசுவாங்க. நாம் எதிரிகள் நம்மிடம் ஒரு பாலை கொடுத்தால் திரும்பி அதே பாலை திருப்பி கொடுப்பார்கள். புரியுதுங்களா? ஒரு பேச்சு என்ற ஆயுதத்தில் நாக்கினால் ஒரு தவறான ஒரு உதாரணமாக உங்களை பற்றி ஒரு கமெண்ட் சொன்னாங்கன்னா நீங்களும் அதே மாதிரி திருப்பி அவங்கள பற்றி ஒரு கமெண்ட் சொல்லுவீங்க. துலாம் ராசியினுடைய பொறுத்த வரைக்கும் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நாம் அவரிடம் பழகும் பொழுது கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் பழக வேண்டும். துலாம் ராசி பொறுத்த வரைக்கும் சகிப்புத்தன்மையோ பொறுமையோ நிதானமோ இருப்பதில்லை. ஒருவர் தன்னை பற்றி எந்த மாதிரி கருத்துக்கள் சொல்கிறாரோ அது உண்மையோ பொய்யோ அது வேறு. அதே கருத்துக்களை திரும்ப முன்வைத்து நீயும் அப்படித்தானேம்பாங்க. அதனாலதான் இந்த இடத்துல அந்த ராசி மானம் கெட்டவர்கள் இந்த பூமியே சரிசமமா பிளக்கக்கூடிய ஒரே இடத்துல இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்கள் இந்த நில் என்று சொல்லக்கூடிய இடத்திற்கு உங்களுடைய ராசியோ லக்னமோ கெட்டுவிட்டால் நீங்கள் சில நேரங்களில் எதிராளியை கெஸ் பண்ணுவது தவறாக போய்விடும். நீங்கள் ஏதோ நினைச்சு சொல்லுவீங்க, அதை வேறு விதமாக அவங்க எடுத்துக்கிட்டு நீங்க தவறாக பேசினதாக குற்றம் சாட்டுவார்கள். அதனால்தான் இந்த நெல் என்ற இடத்தில் உங்களுடைய ராசிமானம் கெட்டவர்கள், லக்னம் கெட்டவர்கள், மேஷ அதாவது துலாம் மட்டும் எடுத்துக்கணும், மற்றதெல்லாம் எடுத்துக்காதீங்க. இது துலாம் லக்னத்திற்கும் துலாம் ராசிக்கு உண்டான பதிவு. உங்களுடைய லக்னாதிபதியோ ராசியாதிபதியோ 6, 8, 12ஆம் இடத்தில் கெட்டு தீய கிரகங்களுடைய பார்வைப்பட்டு தீய கிரகங்களின் சேர்க்கை பெற்று இந்த மூன்று விதத்தில் இருக்குமேயானால் நீங்கள் ஒரு கருத்தை சொல்லும் பொழுது நன்கு நிதானிக்க வேண்டும். ஒருவன் ஒரு தவறே செய்திருக்கிறான், அந்த தவறு செய்வதை கண்டிப்பாக நீங்கள் கண்டுபிடித்து விடுவீர்கள். உங்களுடைய பார்வையில் அவன் தவறானவன் என்று நன்கு தெரிகிறது. உங்களுடைய ராசிமானம் அல்லது லக்கணமானம் கெட்டு விடுகிறது. அப்பொழுது அவனை கையும் களவுமாக பிடிக்கும் பொழுது 4 சாட்சியங்களோடு அவனை நீங்கள் ப்ரூவ் பண்ணணும். இல்லை என்றால் அவனை ஒரு சின்ன விஷயத்தில் அவன் உங்களை முட்டாளாக்கிவிட்டு நீங்கள் தான் தவறாக என் மேல ஒரு பிராது கொடுத்துருக்கீங்கன்னு சொல்லி அவன் உங்களை மாட்டி விட்டு போயிடுவான். அதனாலதான் இந்த நெல் என்ற இந்த எச்சரிக்கை மணி இந்த ராசிமானம் கெட்டவர்கள், ராசி அல்லது லக்னம் கெட்டவர்கள். இது ராசி லக்னம் கெடாம இருந்துச்சுன்னா துலாம் வந்து ஒருத்தங்களை பார்த்த உடனே கெஸ் பண்ணிடுறேன், நீ தான் அந்த தவறை செய்தாய், உண்டா இல்லையா அப்படின்னு விரல் நீட்டி பேசும்பொழுது அப்படியே ஸ்டன் ஆயிடுவாங்க. எஸ் நான் தாங்க, ரைட், போ வெளியில போ. அதை நம் ராசிமானம் கெட்டுவிட்டால் பனைமரத்துக்கு கீழே நின்று பாலை குடித்தாலும் அது கல்லு தானே என்று சொல்லி அதை எப்படி மாற்றுறாங்க, அந்த மாதிரி நான் பாலைத்தான் கொடுத்தேன், வேண்டுமானால் சாம்பிள் வச்சிருக்கேன் பாருன்றுவான். அதனால இந்த மாதிரி ராசிமானம் லக்னம் கெட்டவர்கள் இந்த நெல் என்ற ஒரு இடத்தில் ஒருவனை நாம் சந்தேகிக்கும் பொழுது அதை கண்டிப்பாக ஊர்ஜிதம் செய்யாமல் அவன் மீது நம்மள் புகார் அளிக்கக்கூடாது. அப்ப அழைத்து விட்டால்தான் அந்த நேரத்தில் தசாபுத்திகளோ கெட்டிருந்து, ஏன்னா நம்ம எவ்வளவு ஜாதகம் பார்க்குறோம் தெரியுதில்ல, நீங்கள் உண்மையிலேயே நேர்மையானவர்கள், யதார்த்தமானவர்கள், ஒரு தவறு நடக்கக்கூடாது என்பதில் மிக கவனமாக இருக்கக்கூடியவர்கள். கவனி அப்படிங்கிறது ஒருவரை நீங்கள் ஒரு செயல் ஒருவன் பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான் இல்லையா? ஆக ஒருவன் நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்திலே ஒரு தவறு நடந்து கொண்டிருக்கிறது, அதை நீங்கள் கவனிக்காமல் அதுக்கு வந்து ஒரு பிளானிங் திட்டமிடுதல் இல்லாமல் அவசரப்பட்டு அவனை திருடன் என்று நீங்கள் சொல்லிவிட்டு உங்க ராசிமானம் லக்னமானம் கெட்டிருந்தாலோ தசாபுத்திகள் கெட்டிருந்தாலோ அவன் எளிதில் தப்ப பார்ப்பான். அது தப்பித்து விட்டு பழியை உங்கள் மேலேயே போடுவான். அதனால் இந்த எவிடன்ஸுக்காக வேண்டி அவன் திருடுவதை சரியான ஒரு எவிடன்ஸோட அவனை கொஞ்சம் கவனித்து நிதானமாக அவசரப்படாமல், பதறிய காரியம் சிதறிவிடும். எனவே அவசரப்படாமல் நிதானமாக உங்களுக்கு ஒரு இன்னொரு சாட்சிகளை தேடி கண்டு பிடித்து, இப்போதான் நிறைய வீடியோஸ் எடுக்கலாம், போட்டோஸ் எடுக்கலாம். ஒரு செயல்களை ப்ரூவ் பண்ணுறதுக்கு நீங்கள், ஏன்னா மேக்சிமம் துலாம் ராசிக்காரர்கள் அந்த சூட்சுமங்கள் அறிந்து கொள்வதில்லை. சரின்னா சரி, தப்புனா தப்புன்ட்டு போயிடுறீங்க. இந்த சூட்சுமங்கள் என்றால் ராஜதந்திரம். அந்த ராஜதந்திரத்தை நீங்கள் பயன்படுத்தி அவருடைய செயல்பாடுகளை கூர்ந்து கவனித்து அதுக்கு ரெண்டு எவிடன்ஸோடு அவனை பிடிச்சிங்கன்னா அது உங்களுக்கு அற்புதமான ஒரு பாராட்டுதலும் கிடைக்கும், பதவி உயர்வும் கிடைக்கும், நல்ல முன்னேற்றமும் கிடைக்கும் நேயர்களே. ஏனென்றால் நான் ஒரு நூல் எழுதி கொண்டிருக்கிறேன், ராசியின் மர்மங்கள். அதில் துலாம் ராசியினுடைய மர்மங்கள் எழுதும் பொழுது நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்பாடுகள் அப்படிங்கிறதுல மிக அற்புதமான ஒரு வெற்றிகரமான எல்லா வகையிலையும் பாராட்டக்கூடிய ஒரு செயல் செய்யக்கூடிய நீங்கள் உங்கள் ராசிமானம் கெடும் பொழுது, தசாபுத்தி அந்தரமும் கெட்டு கோச்சாரமும் கெடும் பொழுது நீங்கள் குற்றவாளியாக இல்லாமல் இருந்தாலும் குற்றவாளியாக சித்தரிக்கப்படுவீர்கள். செல் எப்பொழுதுமே நீங்கள் எந்த ஒரு செயல்களையும் உங்கள் மனதிற்கு சரி என்று பட்டுவிட்டால் யாருடைய ஆலோசனையும் உங்களுக்கு தேவையில்லை. சரியா? அப்படி யாருடைய ஆலோசனையும் தேவையில்லாத நீங்கள் செய்யக்கூடிய செயல்களில் உண்மைத்தன்மை, நம்பகத்தன்மை, அதனுடைய உண்மையாலுமே ஒரு செயல் செய்தால் இது எல்லோருக்கும் பயனுள்ளதாக இருக்கும், உங்களுடைய நிறுவனத்திற்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் என்று தெரிந்து விட்டீர்களே ஆனால் அது செல் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஒரு முறை முடிவு எடுத்து விட்டால் நீங்கள் பின்வாங்கக்கூடாது. இதுவே உங்களுடைய வெற்றியின் ரகசியம். துலாம் ராசி பொறுத்தவரை தேவையில்லாத குழப்பிக் கொள்ளக்கூடியவர்களோ அல்லது ஒரு விஷயத்தை பலரிடம் அடிக்கடி கேட்டு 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 அதனுடைய யுக்திகளை மாறக்கூடியவர்களே இல்லை. சரியான பாதை, சரியான ஒரு செலெக்ஷன், சரியான ஒரு நேரம், சரியான ஒரு செல், அந்த தூரத்தை அடைந்து விடுவீர்கள். அது எல்லளவும் எனக்கு சந்தேகமில்லை. ஆனால் உங்களுடைய சந்திரனுடன் ராகு சேர்க்கையோ, கேது சேர்க்கையோ, சனி சேர்க்கையோ, அல்லது உங்கள் லக்னம் மறைவு ஸ்தானத்தில் இருந்தாலோ, அல்லது உங்கள் லக்னத்திற்கு அந்த துலாம் ராசி 6, 8, 12 மறைந்திருந்து தீய கோள்கள் இருந்து விட்டாலோ, தயவுசெய்து உங்களுடைய அற்புதமான அந்த முன்னேற்பாடுகளையும் ஒரு திட்டத்தையும் தெளிவாக அனலைஸ் பண்ணி நீங்கள் ஒரு உங்களுடைய ஃபேவரபிள் அஸ்ட்ராலஜர், நான் இதை இது போன்று செய்யலாம் என்று இருக்கிறேன், இது சரிதானா, ஏற்புடையதா, என்னுடைய நேர காலங்கள் நன்றாக இருக்கிறதா என்பதை சீர்தூக்கி பார்த்து அதன் பிறகு முடிவெடுத்து விட்டு செயல்பட்டீங்கன்னால் வெற்றி நிச்சயம். இப்படி உள்ளவங்க தான் நான் நிறைய பேருக்கு ஐடியா கொடுக்குறேன் சார், அவங்களாம் எங்கேயோ போயிட்டாங்க, ஏன் என்னால் நகர முடியல? சும்மாலாம் இல்லை. லக்னம் கெடாமல் ராசிமானம் கெடாமல் லக்னாதிபதி நல்ல நிலையில் இருந்து ராசிநாதனும் நல்ல நிலையில் இருந்து நீங்கள் ஒரு துலாம் லக்னமோ துலாம் ராசியாக இருந்து விட்டால் பிரதியாருக்கு எப்படி ஒரு பேட்டர்ன் போட்டு கொடுக்குறீங்களோ அதே பேட்டர்ன்ல நீங்களும் போய் வெற்றி அடைவீங்க. எல்லாருக்கும் குருவா இருக்கக்கூடியவர் தனக்கென்று ஒரு ரகசியமாக ஒரு வித்தையை மறைத்து வைத்திருப்பார் இல்லையா? அப்படி ராசி லக்கணங்கள் கெட்டுவிட்டால் இந்த நில் கவனி செல் என்ற இந்த அற்புதமான இந்த காணொளி உங்கள் அனைவருக்கும் பயன்படட்டும். பார்த்து யோசித்து ஒன்றுக்கு பலமுறை இந்த நிகழ்ச்சியை திரும்ப திரும்ப பார்த்து நம்மளுடைய ராசிமானமும் லக்கணமும் கெட்டு இருக்கிறதா என்பதை அறிந்து கொண்டு அதன்படி செயல்பட்டால் வெற்றி நிச்சயம். இன்னொரு நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.